The Gospel of the Day. When the Lord saw her, he had compassion for her and said to her, "Do not weep." Luke chapter seven, verse thirteen. In the New Testament, we have two types of miracles. First type, Jesus performed miracles when people prayed for it. The second type is Jesus performed miracles without people praying for it, raising the dead person in today's gospel. This is because God knows our needs much better than we can express. Your Heavenly Father knows what you need before you ask Him. Sometimes, when our prayers are not answered, it means that God knows that what I am praying for is not good for me. Do I accept this?
சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ? சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ? உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே, உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே, தூய உன் கைகளிலே தொட்டு பறித்தால் என்ன?
உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் வீரல்களிலே தொட்டு பறித்தால் என்ன?
சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே
சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்ல, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ?
ஏற்றுக்கொண்டால் என்னவோ?
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள்.
நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கின்றார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு நைன் என்னும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெரும் திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன், அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெரும் திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுமுள்ள பகுதிகளிலும் பரவியது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
When the Lord saw her, he had compassion on her. அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, திருவருட்பாவில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. என்னை ஒன்றும் அறியாத இளம் பருவம் தன்னிலே என் உள்ளத்தே அமர்ந்து அருளி யான் மயங்கும் தோறும் அன்னை என பரிந்து அருளி அப்போதைக்கு அப்போது அப்பன் என தெளிவித்தே அறிவுறுத்தி நின்றாய். என்னை ஒன்றும் அறியாத பருவத்திலே எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, என் உள்ளத்தை அமர்ந்து அருளி அருள் செய்து யான் மயங்கும் தோறும் நான் மயங்கி போகிறேன், திகைத்து போகிறேன், மலைத்து போகிறேன். அப்பொழுதெல்லாம் அன்னை என பரிந்து, தாயை போல பரிந்து அருள் செய்து அப்போதைக்கு அப்போது அப்பன் என தெளிவித்தே, அம்மையுமாய் அப்பனுமாய், தாய் அன்புக்கும் தகப்பன் கண்டிப்புக்கும் அன்பையும் பொழிகிறாய், கண்டிப்பையும் தருகிறாய் என்ற கருத்தை பார்க்கலாம். அப்பன் என தெளிவித்தே அறிவுறுத்தி நின்றாய். தாய் தந்தையருக்கும் பெரியவர்களுக்கும் சின்ன குழந்தைகள் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். இது என்ன, அது என்ன, இது ஏன் இப்படி? அதற்கு பெரியவர்கள் பதில் சொல்ல வேண்டும். பல சமயத்தில் நமக்கு பதில் சொல்லி மாளாமல் வாயாடி வாயை மூடிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு இருக்கிறார். பிள்ளைகள் கேள்வி கேட்க வேண்டும், பெரியவர்கள் பதில் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்திலே எந்த பிள்ளைகள் கேள்வி கேட்கிறதோ அவைகள் ஞானத்தை வளர்க்கின்றன. இவ்வாறு அப்பனென தெரிவித்தே அறிவுறுத்தி நின்றாய். நின்னை எனக்கு என்னென்பேன், என் உயிர் என்பேனா? நீடிய என் உயிர் துணையாம் நேயமது என்பேனா? இன்னல் அறுத்து அருளுகின்ற என் குரு என்பேனா? என்னென்பேன், என்னுடைய இன்பம் அது என்பேன். ஆக நீடிய உயிராக என்னுடைய குருவாக நீர் இருக்கின்றீர் என்று இறைவனை பார்த்து சிலாகித்து பாடுகிறது இந்த பாடல். Let the hope of resurrection encourage us then, because we shall see again those whom we lose here below. இந்த உயிர்த்தெழுதல், விண்ணக வாழ்வு, இதுதான் நமக்கு நம்பிக்கையை தருகிறது. இந்த உலக வாழ்க்கையில நாம் இன்னும் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை இந்த மறு வாழ்வில் அமைகிறது.
உனக்கு உவமையாக கருணை உள்ளவரும் வன்மைக்கு எனக்கு உவமையானவரும் இல்லை பராபரமே. உனக்கு உவமை கருணை. இறைவன் இந்த அன்புக்கும் பேரன்பிற்கும் என்றுமுள்ள பேரன்பு, கிராட்டிடியூட் லவ், இதற்கு இறைவன் உதாரணம். ஆனால் வன்மைக்கு, தீமைக்கு மனிதர்கள் வெளிநாடு வேணாம், உள்நாட்டிலேயே போதும் சண்டை. பெங்களூர்ல தமிழன் சொன்னா அங்க அடிக்கிறான், அவன் அடிக்கிறான்னு சொல்லிட்டு இங்கேயும் எந்தெல்லாம் கர்நாடகா பஸ் வருதோ அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. வேதனை. வன்மைக்கு இது உதாரணம். இந்த வன்மை என்பது மனத்தில் இருக்கக்கூடிய இந்த வெறுப்பு, வெறுப்பும் கரிப்பும் விளைவிக்கக்கூடியது நிச்சயமாக தீமைகள், நஷ்டம் என்னும் பல வகையான வேதனைகள். ஆக மனிதன் இத்தகைய மனிதத்தன்மைக்கு ஒவ்வாத செயல்களை செய்யும் பொழுது மனிதன் என்று சொல்வதற்கே அவன் அருகதை அற்றவன். இதெல்லாம் மிஞ்சும் பொழுதுதான் ஒரு வகையான சர்வாதிகாரம் வருகிறது. உடனே நாடு என்ன செய்கிறது? இவைகளெல்லாம் தண்டிக்க முடியவில்லை, கண்டிக்க முடியவில்லை. அரசாங்கம் ஏன் கண்டிக்க முடியுது தெரியுமா? கட்சி, அவனுக்கு ஓட்டு, ஆகவே போலீஸ் ஆகட்டும் அரசியல்வாதியாகட்டும் கை கட்டி நிற்பான், வேடிக்கை பார்ப்பான், யார் என்ன பண்ணுவா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மெத்தனமும் தெனாவட்டும் மனிதனுடைய தன்மையிலே ஊறி போயிருக்கிற இந்த அச்சம் தண்டிப்புக்கு தான், அன்புக்கோ பண்புக்கோ அல்ல. If anyone is changed in this present life by fear of God and passes from a wicked to a good life, then he passes from death to life. And afterward he will be changed from a humble, lowly state to glory. ஒருவன் இந்த உலகத்திலே இறை அச்சத்தினால் கெட்ட அல்லது தீமையான வாழ்க்கையிலிருந்து நல்ல வாழ்க்கைக்கு அவன் கடந்து செல்கிறான். அப்படி கடந்து செல்லும் பொழுது இறப்பிலிருந்து வாழ்வுக்கு, பிறகு மிக சாதாரண நிலையிலிருந்து உன்னதமான நிலைக்கு உயர்கிறான்.
அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டியது. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து, கடவுளுக்கு வலிமையாக இருந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக கருதாமல் அதை விடுத்து மனிதருடைய தன்மை பூண்டு, அதுவும் அடிமையின் தன்மை பூண்டு, சாவை ஏற்கும் அளவுக்கும் அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவரானார். ஆகவே அவரை எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே. இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வாழ்க்கையை அப்படியே கசக்கி பிழிந்து சாறாக கொடுக்கின்ற வசனங்கள். தன்னையே தாழ்த்தி அடிமையின் தன்மை பூண்டு, ஆகவே அவரை எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இவரே ஆண்டவர், இவரே தேவன் என்று இப்பொழுது இந்த நற்கருணை நாதர் முன்னால் நாம் மண்டியிட்டு பணிந்து ஆராதித்து வணங்கி மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோமே. அன்று யூதர்கள் முன்னால் சின்னாபின்னமாக்கப்பட்டார், கேலி செய்யப்பட்டார், கொடுமையான சிலுவை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். இவைகளெல்லாம் அவரை மிக மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியது. From death to life, we changed from a humble, lowly state to glory. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, your presence brings life and restores us to wholeness of mind, body and spirit. Speak your word to me and give me renewed hope, strength and courage to follow you in all things and to eagerly serve others with a glad and generous heart. ஆண்டவராய் இயேசுவே, உம் பிரசன்னம் எங்களுக்கு உடல், உள்ள, ஆன்ம, உடல் நலன்களின் முழுமையை தருகிறது. உம் வார்த்தையை எனக்கு அறிவுறுத்தி நம்பிக்கையை புதுப்பித்து அனைத்திலும் உம்மை ஆர்வமுடன் பின்பற்றி பிறருக்கு தாராள மனதுடன் சேவை புரிய தெம்பையும் திடனையும் தாரும். எம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை குறைத்தருளும், நிறைகளை வளர்த்தருளும். நாங்கள் என்றும் உமக்கு உகந்தவர்களாக வாழ வளர உதவியருளும். எங்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் ஆழப்படுத்தியருளும். இறையன்பையும் பிறரன்பையும் மிளிரச் செய்தருளும். இதனால் நாங்கள் என்றும் உமக்கு சான்று பகர்வர்களாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். When
என்னில் வாழும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே.
நீ இன்றி ஒன்றில்லையே, இங்கு நீதானே என் எல்லையே. என்னில் வாரும் என் இயேசுவே.
என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன் நாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே.
தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் கொடுத்தேன்,
உறவை தேடியே. எனில் வாரும் என் இயேசுவே,
என்றும் என்னோடு உறவாடவே.
நீ இன்றி ஒன்றில்லையே, இங்கு நீதானே என் எல்லையே.
எனில் வாரும் என் இயேசுவே.
ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவா உமக்கு நன்றி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.